வணக்கம், என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம நம்மளே ஒரு பழுமையான ஒரு கேள்வியை கேட்டுக்க போறோம். புள்ளிகளா அல்லது கோடுகளா? சரி, ஓகே. ஒரு புறம் கோடுகள் என்பது சரி, நான் என்ன சொன்னேன்னா, நிறுத்து. ஓ, ரெண்டு நாளா இங்கே சுத்திக்கிட்டு எனக்கு வெறுப்பு வர வைக்கிற நீ. உன்னால எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு. போதும், நிறுத்து. கொடுமைப்படுத்துதல் ஒரு நபரை காயப்படுத்தும், தீங்கு விளைவிக்கும், அவமானப்படுத்தும் பலவேறு வகையான கொடுமைப்படுத்துதல். செயலில் கொடுமைப்படுத்துவது, உடல் ரீதியாக கொடுமைப்படுத்துதல் மற்றும் பேர் சொல்லி கூப்பிட்டு கொடுமைப்படுத்துவது. மறைமுக கொடுமை, புறக்கணிப்பதன் மூலம் அல்லது ஒரு விளையாட்டோ அல்லது ஒரு விருந்துக்கோ அவர்களை அழைக்காததால் உதாசீனப்படுவதாக உணர வைப்பது. சைபர் புல்லிங், தப்பான மெசேஜ்களை டெக்ஸ்டிங், இமெயில் அல்லது சோசியல் மீடியா மூலமாக அனுப்புவது. இந்த கொடுமைப்படுத்தும் நபர் மற்றொரு நபர் மீது அதிகாரம் மற்றும் கடுப்பை காட்டுகிறார். ரொம்பவே மோசமாக உணர வைக்கிறார். மேலும் தங்களை சக்திசாலியாக காட்டுகிறார். உங்களை யாராவது கொடுமைப்படுத்தினால் அமைதியான மற்றும் தெளிவான குரலால் நிறுத்த சொல்லுங்கள். அவங்க கிட்ட பேச முடியாத பட்சத்தில் அல்லது பாதுகாப்பு இல்லாததால் நீங்க அங்கிருந்து போயிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட், பெற்றோர்கள் அல்லது டீச்சர் அல்லது கவுன்சிலர் கிட்ட சொல்லுங்க. ஒருவேளை சைபர் புல்லிங் ஏற்பட்டால் அவங்க அனுப்பக்கூடிய மெசேஜஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணாதீர்கள். அவங்களை பிளாக் பண்ணுங்க அல்லது சோஷியல் மீடியாவில் அன்ஃப்ரெண்ட் பண்ணுங்க. சைபர் புல்லிங் நடந்தால் அவங்க அனுப்பக்கூடிய டெக்ஸ்ட், ட்வீட் அல்லது பிக்சர்ஸ்களை பெரியவர்களுக்கு காட்ட எவிடன்ஸை வைத்துக் கொள்ளவும். யாராவது கொடுமைப்படுத்துவதை நீங்கள் பார்த்தால் அதை தயவு செய்து தடுக்க முயற்சி பண்ணுங்க. கொடுமைப்படுத்துதல் தடுக்காத பட்சத்தில் ஏதாவது உதவி கிடைக்குமான்னு பாருங்க. யாராவது கேட்கும் வரை அல்லது அந்த நிலைமை மாறும் வரை உதவிக்காக கேளுங்கள். ஒருவர் கொடுமைப்படுத்தப்படுகிறார் என்று தெரிந்தால் நீங்கள் அவரிடம் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். யார் வேண்டுமென்றால் குற்றவாளியா இருக்கலாம். ஒரு நபர் இன்னொரு நபரை நிறைய காரணத்தினால் கொடுமைப்படுத்துகிறார்கள். மன ரீதியாக அல்லது உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படும். உங்களை குற்றம் சொல்லாதீர்கள். அது கண்டிப்பா உங்களோட தப்பல்ல. நீங்க அருமையானவர். ஓ, நீ தனியா இருக்கிறதால உனக்கு ஒரு அட்டென்ஷன் கண்டிப்பா தேவைப்படுது. இந்தா இந்த குக்கி உனக்காக. சரி மக்களே, மீண்டும் teen book dot in, amaze dot O R G அல்லது யூடியூப் சேனலில் என்னை பார்க்க மறந்துடாதீர்கள். பாய்.